நன்றி சொல்வதும் முறையோ Amma, நன்றி சொல்வதும் தகுமோ? நான் பிரகலாதன் போல் உறுதி கொண்டேனோ, வேண்டிய போதெல்லாம் ஓடி வந்தாயே. பிரகலாதன் போல் உறுதி கொண்டேனோ, வேண்டிய போதெல்லாம் ஓடி வந்தாயே. அனுமனைப் போல் என்னை அர்ப்பணித்தேனோ, அன்னையே என்னையும் அணைத்து கொண்டாயே. பகீரதன் போல் நான் தவம் செய்தேனோ, உன் திருப்பாதத்தை எமக்களித்தாயே. நன்றி சொல்வதும் முறையோ Amma, நன்றி சொல்வதும் தகுமோ?
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நீர்க்கமர நிறைந்திருக்கும் பேரொளி ஆற்றலோடு இருக்கும் நம்மளுடைய குரு அம்மாவை அவர் பேரொருளில் கலந்த விழாழன் அன்று அதை நினைத்து அவர் இந்த பூமியில் திருமேனி கொண்டு 83 ஆண்டுகள் செய்த ஆன்ம பணியையும் அவர் நம்மளுக்கு விட்டு விட்டு சென்ற பணியும் தொடர வியாழந்தோறும் அவரை வழிபட்டு நன்றி சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவருடைய வேர்வைக்கும் உழைப்புக்கும் பதில் சொல்லும் இந்த நோக்கமே இந்த வியாழன் வழிபாடு. அதில் கலந்து கொள்ள வந்துள்ள அனைத்து வெளிநாடு பக்தர்களுக்கும் நன்றிகளும் பாராட்டுகளும். அது மட்டுமல்ல, இன்று காப்பையும் பாதுகாப்பு தரும் என்று நம்பி வந்து நல்ல எண்ணத்தோடு முக்கூட்டு எண்ணெய் ஊற்றி அம்மாவின் உருவமான அகண்டத்தை தரிசிக்க வந்த பொதுமக்களுக்கும் அவர்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் Amma செய்து கொடுக்க வேண்டும். அவர் குடும்பத்தில் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க வேண்டும். இன்று யாருக்கு ஆன்மீகம் போய் சேர வேண்டும் என்றால் சிறு பிள்ளைகளுக்கு Amma சொல்லியிருக்கிறார்கள், அவர்களுக்கு எப்போது ஆன்மா வருகிறது, அதில் எப்படி ஆன்மா ஒளி பெறுகிறது, அவர்கள் எப்போது நாணம் பெறுகிறார்களோ அப்போதெல்லாம் நான் அத்தனை ஆண்டுகளும் நூற்றாண்டுகளும் நான் உயிரோடு இருப்பேன் Amma சொல்லியிருக்காங்க. ஏதோ காப்பு, ஏதோ ஒரு அகண்டம் அப்படிலாம் நினைக்காம அதில் இருக்கிற அம்மாவுடைய உருவத்தை காண வேண்டும், அதனுடைய ஒளியை பெற்று நம்மளுடைய இருளை நீக்க வேண்டும். இனி பிறவி ஒன்று வேண்டாம், அப்படி ஒரு பிறவி இருந்தாலும் இவரே எனக்கு குருவாக வர வேண்டும், அருள் புரிய வேண்டும். இந்த சிரிப்பு, அவருடைய பாதம் அகக்கண்ணில் பார்த்து ஓராண்டுகள் ஆக போகிறது. எத்தனை வேதனை, எத்தனை பேரிழப்பு இருந்தாலும் அம்மா எனக்கு சொன்னது, நான் இருக்கிறேன், கவலைப்படாதே மகளே, பாலகன் உயிர்ப்புடன் இருக்கும் வரை உன்னை நான் பாதுகாப்பேன் என்று அம்மா சொன்னாங்க. உங்களுக்கும் அதை தான் அருள்வாக்குல அம்மா சொல்லியிருப்பாங்க. இந்த வழிபாடு தொடர்ந்து சிறப்பாக நடத்த வேண்டும். அவங்கவுங்க மன்றத்துலேயும் வியாழக்கிழமை நான் செய்யணும். ஏன் சொல்ல வரேன்னா, அப்போதான் நம்ம குரு வழிபாடினோட அவசியத்தையும் குருவோட இதுவும் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டுமல்ல, அம்மா ஆசைப்பட்டது என்னன்னா, தன்னுடைய அருள்வாக்கு கல்வெட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதை 9 கல்வெட்டில் மகளிர் சக்திகள், வெளிநாடு சக்திகள் அவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு அங்கே வச்சுருக்காங்க. தயவுசெய்து அதை படிச்சுட்டு போங்க. அம்மா நம்மளுக்கு விட்டு போன ஒரு சுவடை அது மட்டும்தான். அம்மா வாழ்ந்தாங்க, அம்மா நம்மளோட பேசுனாங்க, நம்ம பிரச்சனைகளை தீர்த்தாங்க. நம்மளுக்கு வந்து குழந்தை bakkiyamலேருந்து கல்யாணத்துலேருந்து வீடுலேருந்து சிறு சிறு சிற்ற ஒரு விஷயத்துக்கெல்லாம் அம்மா கூட இருந்தாங்க. ஆனால் நிறைய பேருக்கு உயிரை மீட்டெடுத்து நீட்டு கொடுத்துருக்காங்கன்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த கல்வெட்டு பதிவு எல்லா அருள்வாக்கும் வந்து நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அது அம்மாவுடைய அருள் இருந்தால் தான் முடியும். அந்த அம்மா நினச்சி இங்கே சொன்னது எல்லாம், இங்கே நின்று சொன்னதெல்லாம் சுற்றி கல்வெட்டில் இருக்கணும். அம்மா சொன்னது என்னென்னா, மனசில் இருந்தால் மறைஞ்சு போயிடும், அதை வழிமுறைப்படுத்துங்க. என்னுடைய அருள்வாக்கை ஒரு கல்லில் எழுதி கடலில் போட்டால் கூட ஒரு பல நூற்றாண்டுகளுக்கு கிடைச்ச பிறகு இந்த Adhiparasakthi அவதரித்தேன், பெண்களுக்காக வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை மீட்டெடுத்தேன் என்று ஒரு வேறு விஷயம் இருக்கணும்னு தான் அம்மா தன்னுடைய அருள்வாக்கை பதிவு பண்ண சொன்னாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த அருள்வாக்குப்படி தானம், தர்மம், பக்தி தொண்டு செய்து உங்கள் ஆன்மா சிறப்பாக இருக்கட்டும். ஓம் சக்தி.
நன்றி சொல்வதும் முறையோ அம்மா, நன்றி சொல்வதும் தகுமோ? நான் நன்றி சொல்வதும் முறையோ அம்மா, நன்றி சொல்வதும் தகுமோ?
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.